வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலகை முற்றிலும் மாற்றிய வரலாற்று நிகழ்வான தொழிற் புரட்சி பற்றி பார்க்க போகிறோம். இது எப்பொழுது தொடங்கியது, எவை முக்கிய காரணங்கள், எத்தகைய கண்டுபிடிப்புகள் இதை இயக்கின, இதன் விளைவுகள் என்ன? இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்கள் அறிவை வளர்க்கும் ஒரு பயணமாக இது இருக்கும். தொழில் புரட்சி என்பது சாதாரணமான மனித உழைப்பில் இருந்து இயந்திர உழைப்புக்கு நகரும் ஒரு பெரிய மாற்றமாகும். பதினெட்டாம் நூற்றாண்டில் தொழில் புரட்சி பிரிட்டனில் தொடங்கி பிறகு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பரவியது. இது உலகின் பொருளாதாரம், சமூக அமைப்பு மற்றும் தொழில் முறையை முற்றிலும் மாற்றியது. தொழில் புரட்சி ஏற்பட முக்கியமான காரணங்கள்: விவசாய புரட்சி. விவசாயம் மேற்கொள்ள புதிய கருவிகள் தேவைப்பட்டன. மக்கள் தொகை அதிகரித்தல். இதனால் தொழில்களுக்கு அதிகமான மக்கள் கிடைத்தனர். மூலப்பொருட்கள் கிடைக்கும் வசதி, அதாவது பிரிட்டனில் இரும்பும் நிலக்கரியும் அதிகமாக இருந்தன. இது தொழிற்சாலைகளை அதிகமாக வளர்க்க உதவியது. அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகள், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள், குறிப்பாக நான்கு முக்கிய கண்டுபிடிப்புகள் தொழில் புரட்சியை வளர்ச்சி அடைய செய்தன. அவை steam engine, spinning jenny, water frame மற்றும் லோகோமோட்டிவ். ஸ்டீம் இன்ஜினை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் வாட். இதனால் தொழிற்சாலைகளின் வேகத்தையும் உற்பத்தியும் அதிகரித்தது. ஸ்பின்னிங் ஜென்னியை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் ஹர்கிரீவ்ஸ். இதனால் துணி தயாரிப்பு வேகமாகியது. வாட்டர் ஃப்ரேமை கண்டுபிடித்தவர் ரிச்சர்ட் ஆர்க்ரைட். இதனால் பெரிய துணி ஆலைகள் உருவானது. லோகோமோட்டிவை கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன். இதனால் போக்குவரத்து வசதியாகியது. தொழிற்சாலைகள் உருவானது, அதாவது மக்கள் வீட்டில் பொருட்களை தயாரிக்கும் முறையில் இருந்து பெரிய தொழிற்சாலைகள் தோன்றின. போக்குவரத்து மாற்றம், அதாவது ரயில்கள், கப்பல்கள், சாலை மேம்பாடுகள் உருவானது. நகரங்களின் வளர்ச்சி, அதாவது மக்கள் நகரங்களுக்கு குடியேறத் தொடங்கினர். மாநகரங்கள் உருவாக வேலை வாய்ப்புகள் அதிகரித்தன. பொருளாதார வளர்ச்சி, அதாவது வணிகம் வளர்ந்தது, அதிக பணம் புழக்கத்தில் வந்தது, தொழிலதிபர்கள் பணக்காரர்களாக மாறினர். கல்வி வளர்ச்சி, தொழிற்சாலைகளில் வேலை செய்ய பணியாளர்களுக்கு கல்வி அவசியமானது. பல நாடுகளில் படிப்பறிவு உயர்ந்தது. பொருளாதாரம் வளர்ந்தது, அதிக வேலை வாய்ப்புகள் உருவானது, மக்கள் வசதியாக வாழத் தொடங்கினர். புதிய கண்டுபிடிப்புகள் உலகத்தையே முன்னேற்றின. தொழிற்சாலைகளில் குழந்தை வேலை அதிகரித்தது. வேலை மிகவும் கடினமானது. குறைவான சம்பளத்தில் வேலை செய்ய வேண்டிய நிலை. தொழிற்சாலை நகரங்களில் குப்பை, புகை, கழிவு நீர் காரணமாக மூச்சு திணறல் மற்றும் நோய்கள் அதிகரித்தன.
பிரிட்டிஷ் ஆட்சியால் இந்தியாவின் பாரம்பரிய கைத்தொழில்கள் அழிந்தன. இந்தியாவில் நிறுவனங்கள், ரயில் வசதிகள் உருவானாலும் நாட்டு வளர்ச்சிக்கு குறைவாகவே பயன்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு முதல் பருத்தி ஆலை மும்பையில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்தியாவில் பல தொழிற்சாலைகள் உருவாக தொடங்கின. நண்பர்களே, தொழில் புரட்சி உலகை முற்றிலும் மாற்றிய ஒரு பெரிய நிகழ்வு. இது தொழில், பொருளாதாரம், போக்குவரத்து, கல்வி, சமூக அமைப்புகள் என அனைத்தையும் மாற்றியது. இன்றும் இதன் தாக்கம் தொடர்ந்து உள்ளது. இனி வரும் தொழில் புரட்சிகள் எவ்வாறு உலகை மாற்றும்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட் செய்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.